வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். சலனங்களை புறத்தள்ளி காலையிலேயே விஜய் வெளியிட்ட பரபரப்பு பதிவு. சலனங்களை புறத்தள்ளி சமநிலை தவறாத அடக்கவியலாத ஆழ்கடலாக தமிழக வெற்றிக் கழகம் திகழ்கிறது என்றும், வரும் 2026 சட்டமன்ற தேர்தல் ஆட்சி பீடத்தை கைக்கொள்ளும் ஜனநாயக இலக்கை உறுதியாக வெல்வோம் என்று அக்கட்சியின் தலைவர் விஜய் தெரிவித்துள்ளார். கட்சியின் மூன்றாம் ஆண்டு தொடக்கத்தையொட்டி அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடந்த 2 ஆண்டுகளை வெற்றிகரமாக நிறைவு செய்து அரசியல் பெரும்பயணம் நீள்வதாக குறிப்பிட்டுள்ளார். 2026 சட்டமன்ற தேர்தல் களம் இதுவரை இல்லாத ஒரு புதிய அரசியல் சூழலை சுமந்து நிற்பதற்கு தவெக, அதாவது தமிழக வெற்றிக் கழகத்தின் அரசியல் வருகை காரணம் என சுட்டிக்காட்டிய அவர், சாமானிய மக்களுக்கான அதிகார அரசியலின் வெற்றி போர் முரசாக தமது இயக்கம் விளங்குவதாகவும் தவெக தலைவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தீர்க்கமான ஒற்றுமையுடன் தேர்தல் நுட்பங்களுடன் களம் கொண்டு மக்கள் ஆதரவுடன் அதிகார அங்கீகாரத்தை அடைவோம் என தொண்டர்களுக்கு அவர் அழைப்பு விடுத்துள்ளார். இது பல்வேறு பிரச்சனைகளுக்கு மத்தியில் தவெக தலைவர் விஜய் இவ்வாறு பதிவிட்டிருப்பது ரசிகர்கள் மத்தியிலும் தொண்டர்கள் மத்தியிலும் மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மற்ற கட்சியினருக்கிடையே அச்சத்தையும் நடுக்கத்தையும் ஏற்படுத்தியுள்ளது என்று அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த 2026க்கான சட்டமன்ற தேர்தல் களம் யாருக்கு சாதகமாக அமையப் போகுது என்று தங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.